ஏனவைதான் பிரியமானவர்களே, ரகசிய வருகை உண்டு. மறுதலிக்கிறவர்களும் தவறாக மறுதலிக்கிறீர்கள், ஏற்றுக்கொள்ளுகிறவர்களும் தவறாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் எடுத்துக்கொள்ளப்படுகிறோம்? கண்ணீரை துடைப்பதற்கா? இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு தெரியும் நீங்க பரலோகத்துக்கு வருகிறீர்கள், அங்க கண்ணீர் இல்லை. அப்படி என்றால் ஆண்டவர் ஏன் எடுத்துக்கொள்ள ஏன் எடுத்துக்கொள்கிறார்? ஏன் ராப்சரை வச்சிருக்கிறார்? இதுதான் நிறைய பேர் சொல்றாங்க, ரகசிய வருகை இல்லவே இல்லை. ஏன்னா கோதுமை மணியானது பூமியில விழுந்து சாவணும், நாம எல்லாருமே சாவணும், செத்து உயிர்த்தெழணும். ஆண்டவர் வருகையில வருவார் நீ எதிர்பார்க்க கூடாது, தப்பு. நம்ம எல்லாரும் சாகணும், ஆண்டவரே சொல்லிட்டார். இது எதுக்கு சொன்னாரு, ஏன் சொன்னாரு? இதுதான் இடைவெளிக்கு பிறகு நான் சொல்றேன்.